நடிகர் சிம்புவின் வாழ்க்கையை சீரழித்த பெண்கள் யார் யார்? ஏழு கழுதை வயசாகியும் சிம்புவிற்கு கல்யாணமாகாத காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக UNIVERSE T V-யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். முப்பத்தி ஏழு வயதாகும் சிம்பு என்கிற நடிகர் சிலம்பரசன் இதுவரை கல்யாணம் செய்து கொள்ளாத காரணம் என்ன? மோசமான காதல் தோல்விகளே நடிகர் சிம்பு இதுவரை கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கான காரணம் என்று தமிழ் சினிமா துறையினர் தெரிவிக்கின்றனர். நடிகர் சிம்புவின் சிறுவயது சிநேகிதியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த பெண்ணான ஐஸ்வர்யாவும் நீண்ட காலமாக காதலித்து வந்தார்கள். இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக பரபரப்பான செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையில் தனது காதலை திடீரென்று முறித்துக் கொண்டார் ஐஸ்வர்யா. மேலும் அப்போது சினிமாவில் வளர்ந்து கொண்டிருந்த நடிகர் தனுஷை திருமணமும் செய்து கொண்டார் ஐஸ்வர்யா. இது நடிகர் சிம்புவிற்கு மிக பெரும் வேதனையையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. பலவிதமாக மீடியாக்களில் புலம்பித் தள்ளினார் நடிகர் சிம்பு. இதையடுத்து நடிகை நயன்தாராவிடம் காதல் கொண்டார் சிம்பு. அழகு பதுமையான நயன்தாராவை உதட்டோடு உதடு சேர்த்து சிம்பு கொடுத்த முத்தக்காட்சி படங்கள் வெளியாகி தமிழ் சினிமா ரசிகர்களை சூடேற்றி வெறிபிடிக்க வைத்தது. சிம்புவும் நயன்தாராவும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் திடீரென்று தனது காதலை முறித்துக் கொண்டார் நயன்தாரா. நடிகர் பிரபுதேவாவை காதலிப்பதாக கூறி மும்பைக்கு பறந்து சென்றார் நயன்தாரா. இப்போது சிம்பு நொந்து நூலாகி போனார். காதல் தோல்வியால் குடிப்பழக்கத்துக்கும் ஆளானார் என்று கோடம்பாக்கத்து சினிமாக்காரர்கள் கூறுகிறார்கள். பிரபுதேவாவிடமிருந்து ஓடி வந்த நயன்தாரா இப்போது டைரக்டர் விக்னேஷ் சிவனை காதலித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை ஹன்சிகா மோத்வானி சிம்புவை தனது காதல் வலையில் வீழ்த்தினார். பெரிதும் உற்சாகமடைந்த சிம்பு ஹன்சிகாவை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று செய்திகள் வந்தன. ஆனால் ஹன்சிகாவும் தனது காதலை முறித்து கொண்டு நடிகர் சிம்புவிற்கு டாட்டா காட்டிவிட்டு போய்விட்டார். இப்படி அடுத்தடுத்து நடிகர் சிம்புவின் வாழ்வை சீரழித்த பெண்களால் திருமணமே வேண்டாம் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் சிம்பு என்கிறார்கள் தமிழ் சினிமாக்காரர்கள். எப்படியோ நடிகர் பிரசாந்த் போல் பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்கேயாவது சிக்கி சீரழியாமல் இருந்தால் சரி என்கிறார்கள் தமிழ் சினிமாக்காரர்கள். UNIVERSE T V-யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.